மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மீனாட்சி திருக்கல்யாணம், தேரோட்டம், ஆற்றில் அழகர் இறங்கும் நாட்களில் தென் மாவட்டங்களில் தேர்தல் நடத்த வேண்டாம் என்று போலீஸ் மற்றும் அறநிலையத்துறை கேட்டுக்கொண்டதன் பேரில் அந்த நாட்களில் தேர்தல் தேதி அறிவிக்க வேண்டாம் என தேர்தல் கமிஷனுக்கு மாவட்ட நிர்வாகம் பரிந்துரைத்துள்ளது. மதுரை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு பதிலாக வேறு இடத்தில் வாக்கு எண்ணிக்கை மையம் அமைக்க தாக்கலான வழக்கில் அதற்கு சாத்தியமில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தல் வாக்கு எண்ணிக்கை அங்குதான் நடைபெறும் என தேர்தல் கமிஷன் தரப்பு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தெரிவித்தது. இதையடுத்து வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. தேர்தல் தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில்தான் விசாரிக்கப்படும் என்று அதற்குரிய அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. இவ்வழக்கை அங்கு மாற்ற வேண்டும் என தேர்தல் கமிஷன் தரப்பு தெரிவித்தது. சென்னை வேப்பேரியில் உள்ள நேரு ஸ்டேடியத்தில் பதினேழு புள்ளி நான்கு ஏழு கோடி ரூபாய் செலவில் ஒலிம்பிக் அகாடமிக்காக கட்டப்பட்ட மூன்று அடுக்கு கட்டடத்தை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin திறந்து வைத்தார். இதன் தரைத்தளத்தில் பல்நோக்கு விளையாட்டு தளம், முதல் தளத்தில் டேக்வாண்டோ, ஜூடோ விளையாட்டு தளம், இரண்டாவது தளத்தில் வாள்வீச்சு தளம், மூன்றாம் தளத்தில் விளையாட்டு அறிவியல் மையம் போன்றவை செயல்பட உள்ளன. மேலும் விளையாட்டு வீரர்களின் சான்றிதழ்களை டிஜி லாக்கர் இணையத்தில் சேமிக்கும் வசதி உள்ளிட்டவற்றுடன் விளையாட்டுத் துறைக்கான மேம்படுத்தப்பட்ட W W W dot S D A T dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தையும் திறந்து வைத்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை தலைமையிடமாக கொண்டு உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்நிறுவனம் மூலம் உற்பத்தி செய்யப்படும் தென்னீரா வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்நிறுவனம் சார்பில் கொச்சியில் இருந்து அறுபதாயிரம் டெட்ரா பேக்குகள் அடங்கிய தென்னீரா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியை இரண்டு நாட்களில் அறிவிப்பேன் என்று மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் கூறியுள்ளார். கூட்டணி கட்சிகளுடன் பேசிவிட்டு அடுத்த இரண்டு நாட்களில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் என்றும் அப்போது எல்லா தகவல்களையும் கூறுவேன் என்றும் செய்தியாளர்களிடையே பேசியுள்ளார். மேலும் எங்கள் கட்சியில் நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் நல்ல முறையில் நடந்து கொண்டு இருக்கின்றன. கூட்டணி கட்சிகள் இடையே நடக்கும் பேச்சு குறித்து அடுத்த இரண்டு நாட்களில் நிச்சயமாக கூறுவேன். காங்கிரஸ் கட்சியுடன் நடக்கும் பேச்சு குறித்தும் இரண்டு நாட்களில் கூறுவேன். இப்போது வேறு எதுவும் கூறக்கூடாது என்றும் கூறினார். இதற்கிடையில் திமுக கூட்டணியில் கமல் நிச்சயம் இணையப் போவதாகவும் அங்கு அவருக்கு இரண்டு தொகுதிகள் கொடுக்கப் போவதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக செய்தி பரவியிருக்கிறது.
கூடவே திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு ஒதுக்கப்படும் தொகுதியில் இருந்து மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு இரண்டு தொகுதிகளை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்றும் கமல் கட்சி சார்பில் இரண்டு வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டு அவர்கள் மக்கள் நீதி மய்யத்தின் டார்ச் லைட் சின்னத்தில் போட்டியிடாமல் காங்கிரசின் கை சின்னத்தில் போட்டியிடுவார் என்றும் செய்திகள் பரவியுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வேளாண் பட்ஜெட்டை மூன்றாவது முறையாக அமைச்சர் பன்னீர்செல்வம் இன்று தாக்கல் செய்தார். சென்னையில் ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடத்த நிபந்தனைகள் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. காங்கிரஸ் ஆட்சியில் மோசமாக இருந்த இந்திய பொருளாதாரம் கடந்த பத்து ஆண்டுகளில் உலகின் ஐந்தாவது இடத்திற்கு உயர்ந்துள்ளது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai பேசியுள்ளார். மேலும் தேர்தலின் போது சொன்ன இருநூற்று தொன்னூற்றி ஐந்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிய ஒரே கட்சி பாஜக மட்டுமே என்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு இடையில் இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக வளரும் என்றும் annamalai தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக பட்ஜெட் டப்பிங் படம் பார்த்தது போல உள்ளது. இலவச வீடு திட்டம், பிரதமர் கிராம சாலை திட்டம் போன்ற மத்திய அரசின் திட்டங்களுக்கு மாநில அரசு தமிழில் புதிதாக பெயர் வைத்துள்ளது என்றும் annamalai கூறியுள்ளார். தமிழக பட்ஜெட்டில் பழைய ஓய்வூதிய அறிவிப்பு இல்லாதது ஏமாற்றம் அளிப்பதாக தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூட்டமைப்பு தலைவர் அருணன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழக பட்ஜெட்டில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் எதிர்கால வாழ்வாதார கோரிக்கையான புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவதற்கான அறிவிப்பு, ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகள் இடம்பெறும் என அனைத்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்தனர் என்றும் அருணன் தெரிவித்துள்ளார். டெல்லி விவசாயிகள் போராட்டம் தொடர்பாக பதிவிட்ட நூற்று எழுபத்தி ஏழு சமூக ஊடக கணக்குகளை மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் முடக்கியுள்ளது. விவசாயிகள் போராட்டம் தொடர்பாக பதிவிட்ட நாற்பத்தி இரண்டு எக்ஸ் சமூக வலைதள கணக்குகள், முப்பத்தைந்து ஃபேஸ்புக் கணக்குகள் மற்றும் பதினான்கு இன்ஸ்டாகிராம் கணக்குகள் உட்பட நூற்று எழுபத்தி ஏழு சமூக ஊடக கணக்குகளை முடக்கியுள்ளதாகவும் பொது ஒழுங்கை பராமரிக்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றும் மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவிடம் பறிமுதல் செய்யப்பட்ட அசையும் சொத்துக்களை தமிழக அரசிடம் ஒப்படைக்குமாறு கர்நாடக அரசுக்கு பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.